ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புலம்பல் மூணாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். இந்த இரவு வேளையில் இந்த வசனத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், உங்களை என்றென்றைக்கும் நான் கைவிட மாட்டேன். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்று சொல்லி வார்த்தைகளை உங்களுக்கு நேராக அனுப்புகிறார். ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரத்தில் தாவீதுக்கு ஒரு நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை உண்டாகினது. அமலேக்கியர் தாவீதுடைய எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போகிற ஒரு சூழ்நிலை இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்களாம். இன்னைக்கு சத்தமிட்டு அழுது கொண்டிருக்கிற உங்களை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்தில் அழுது கொண்டு மனவேதனைப்பட்டு கொண்டு மன சஞ்சலத்தில் உட்கார்ந்து கொண்டு, ஆண்டவரே எல்லாம் போய்விட்டதப்பா, நான் என்ன செய்ய போறேன் ஆண்டவரே, எல்லாம் என் கையை விட்டு போய்விட்டதே, இனி என்னுடைய எதிர்காலம் என்ன என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீ என்றென்றைக்கும் உங்களை நான் கைவிடவே மாட்டேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டானா, ஆனால் தன்னை தேவனாகிய கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டானாம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த இரவு நேரத்தில் இந்த வசனத்தை கேட்கிற உங்களை நீங்கள் மிகவும் நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, இடுக்கமான ஒரு சூழ்நிலை, ஆண்டவரே வழி அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, என் பிள்ளைகளை குறித்து வேதனையின் சூழ்நிலைகள், ஆண்டவரே எதிர்காலம் கேள்விக்குறியின் சூழ்நிலைகள், நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லி நெருக்கப்பட்டிருக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாய் உங்களை நீங்கள் திடப்படுத்திக் கொள்ளுங்க. ஆண்டவர் என்னை என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்று சொல்லி அந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. நெருக்கப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் இன்னைக்கு ஒரு விடுதலையை தருவார். தாவீது சகலத்தையும் திருப்பி கொண்டானா. இன்னைக்கு கர்த்தர் நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ, எதெல்லாம் நினைச்சு அழுது கொண்டு இருக்கிறீங்களோ, எதெல்லாம் நினைச்சு நான் அவமானப்பட்டு நிற்கிறேனே அப்பா என்று சொல்லி தவித்து கொண்டு இருக்கிறீங்களோ, நெருக்கத்தின் பாதையில இருக்கிறீங்களோ, இன்னைக்கு கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே கைவிடாத தேவன் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். இந்த மாதம் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.